ரம்யா பாண்டியனை வரதட்சணை கொடுத்துதான் கல்யாணம் செய்தாரா? லீக்கான தகவல். tamil சினிமாவில் ஜோக்கர் படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமாகி மொட்டை மாடி போட்டோஷூட் மூலம் ரசிகர்களின் கனவு கன்னியாக திகழ்ந்தவர் நடிகை Ramya Pandian. Cook with Comali, Bigg Boss போன்ற நிகழ்ச்சிகளில் போட்டியாளராக கலந்து கொண்டு புகழ் பெற்றார். ஒரு சில படங்களில் நடித்து வரும் ரம்யா பாண்டியன் சமீபத்தில் லோவல் தவான் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். திருமணமான கையோடு தாய்லாந்து தலைநகரம் பாங்காக்கிற்கு சென்றுள்ளார் ரம்யா பாண்டியன். அங்கு ஸ்டைலிஷ் லுக்கில் எடுத்த மாஸ் புகைப்படங்களை பகிர்ந்து வருகிறார். இந்த நிலையில் ரம்யா பாண்டியனின் கணவர் லோவல் தவான் வரதட்சணை கொடுத்து ரம்யா பாண்டியனை கல்யாணம் செய்துள்ள தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது பஞ்சாபியை சேர்ந்த லோவல் தவான் குடும்ப வழக்கப்படி பெண்கள் வீட்டில் வரதட்சணை வாங்க மாட்டார்கள். திருமணம் செய்யும் மாப்பிள்ளைதான் பெண் வீட்டாருக்கு வரதட்சணை கொடுத்து திருமணம் செய்ய வேண்டும். அதனால் ரம்யா பாண்டியனின் கணவர் பெரும் தொகையை வரதட்சணையாக கொடுத்து திருமணம் செய்திருக்கிறாராம். நகைகள், திருமணத்திற்கான அனைத்து செலவுகளையும் அவரேதான் செலவு செய்து மகள் ரம்யா பாண்டியனை கரம் பிடித்ததாக அவரது அம்மா பேட்டி ஒன்றில் கூறியிருக்கிறார்.